மணவாள நகரில் மாவட்ட MGR இளைஞரணி இணை செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் PV Ramana நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். thiruvallur மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் மணவாள நகரில் மாவட்ட MGR இளைஞரணி இணை செயலாளர் ஞானகுமார் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் thiruvallur மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான PV Ramana நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், மோர், தர்பூசணி, ரஸ்னா, ரோஸ் மில்க், ஆரஞ்சு ஆகியவற்றை வழங்கினார். இதில் கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் சூரகாபுரம் சுதாகர், அவைத்தலைவர் சிற்றம் சீனிவாசன், மாவட்ட தலைவர் இன்பநாதன், நிர்வாகிகள் RTE Chandrasekar, Senthilkumar, PV Balaji, Pasur G Umapathi, RR Sureshkumar, Vijayakanth, வழக்கறிஞர் பிரிவு சந்திரசேகர் மற்றும் சத்தியமூர்த்தி உட்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெரியவர்கள், பொதுமக்கள், கழக கிளை கழக, வட்ட கழக அனைத்து நிர்வாகிகள் வருக வருகிறார்கள். தற்போது பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சரும் thiruvallur மேற்கு மாவட்ட கழக செயலருமான அருமையான திரு பி ரமணா அவர்கள் பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் பல வகைகள் கொடுத்து கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் அருமையான திரு பி ரமணா அவர்கள் வருகை தந்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் பல வகைகள் கொடுத்து மகிழ்ச்சி அடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்ற பொதுமக்களும் வருக வருகிறார் என்பவர்களுக்கும் புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் திரு EPS அவர்களின் ஆண்டுகளுக்கு தற்போது நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான திரு பி வி ரமணா அவர்கள் பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் பல வகைகள் கொடுத்து மகிழ்ச்சி செய்து கொடுக்கிறார்கள்.